ஒரு ரெண்டு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாயில ஒரு தோஸ்து வேணும்னா நம்ம சியோன் ஆட்டோ கன்சல்டிங் வாங்க, வண்டி எடுத்துக்கலாம். ஒரு ரெண்டு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாயில ஒரு ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டு ரிஜிஸ்ட்ரேஷன்ல ஒரு Tata ஏஸ் வாங்கணும் அப்படின்னா நம்ம சியோன் ஆட்டோ கன்சல்டிங்ல வந்தீங்கன்னா மட்டும்தான் இவ்வளோ கம்மியான விலையில வண்டி எடுக்க முடியும். ஒரு தொழில் தொடங்கணும்னு சொல்லி ஆசைப்படுறவங்களுக்கு ஒரு பத்தாயிரம் ரூபாய் கைப்பணம் இருந்ததுன்னா போதும், ஒரு Tata ஏஸ் வண்டி எடுத்துக்கலாம். நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா Tata ஏஸ்ல எல்லா வேரியண்டான வண்டியுமே நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கு. ஆஹ் உங்களுக்கு என்ன வண்டி வேணாலும், நீங்க எந்த ஊர்ல இருந்து வந்தீங்கனாலும் சரி, கையில ஒரு வெறும் பத்தாயிரம் ரூபாய் கைப்பணம் எடுத்துட்டு வந்தீங்கன்னா போதும், நம்ம கிட்ட வண்டி எடுத்துக்கலாம். அதுவும் பத்தாயிரம் ரூபாய் கொடுக்குறாங்களே, ஏதோ லோ மாடல் வண்டி கொடுக்குறாங்களான்னு நீங்க யோசிப்பீங்க. அப்படி கிடையாது, எல்லாம் லேட்டஸ்ட் வண்டியை வெறும் பத்தாயிரம் ரூபாய் கைப்பணத்துக்கு உங்களுக்கு தரோம். இது பாத்தீங்கன்னா தீபாவளி ஆஃபர் பார்த்தீங்களா, உங்களுக்கு வெறும் பத்தாயிரம் ரூபாய் கொடுத்தீங்கன்னா மீதி லோன் போட்டு வண்டி கொடுத்துடலாம் உங்களுக்கு. இப்ப நம்ம பாத்தீங்கன்னா பிக்கப்ல எல்லா வேரியண்டான பிக்கப்பும் நம்ம கிட்ட இருக்கு. பிக்கப்ல வந்து பாத்தீங்கன்னா Max truck, D I A one point three city pickup, அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஒன் பாயிண்ட் செவனு எல்லா பிக்கப்புமே நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கு. பிக்கப்புக்கு பாத்தீங்கன்னா வெறும் ஒரு முப்பதாயிரம் ரூபாயில இருந்து ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய்க்குள்ள பாத்தீங்கன்னா கைப்பணமா போட்டீங்கன்னா ஒரு பிக்கப் வண்டி நம்ம கிட்ட எடுத்துட்டு போயிட்டே இருக்கலாம். அதுவும் நீங்க தமிழ்நாட்டுல எந்த ஊர்ல இருந்து வந்தீங்கனாலும் சரி, லோன் ஃபெசிலிட்டியோட பண்ணி கொடுக்கலாம். நம்ம கிட்ட இன்ட்ரால பாத்தீங்கன்னா இன்ட்ரால எல்லா வேரியண்டான இன்ட்ராவும் நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கு. இந்த வண்டி பாத்தீங்கன்னா we thirty இருக்கு, வி டுவெண்ட்டி இருக்கு, வி ஃபிஃப்டி இருக்கு. எல்லா டைப்பான இன்ட்ராவும் நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கு. இப்போ நான் உங்களுக்கு வீடியோல எல்லா வண்டியும் காட்ட முடியாதுங்கனால அதுல அதுல ஒவ்வொரு வண்டியும் உங்களுக்கு காட்டியிருப்போம். இது இல்லாம நிறைய வண்டியும் அவைலபிளா இருக்கு. உங்களுக்கு வண்டி வேணும் அப்படின்னு முடிவு பண்ணீங்கன்னா நீங்க சியோன் ஆட்டோ கன்சல்டிங் வாங்க, வண்டி எடுத்துக்கலாம்.
வாங்க ப்ரோ, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு ப்ரோ, நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். என்ன தீபாவளிலாம் வருது, என்ன பண்ண போறீங்க?
தீபாவளி நமக்கு மத்த எதுல எப்படியோ என்னன்னு தெரியல, நமக்கு எல்லா எதுல பாத்தீங்கன்னாலும் நம்ம ஆஃபர் தான். நம்ம தீபாவளி வந்தாலும் சரி, பொங்கல் வந்தாலும் சரி, நீங்க மத்த ஒரு துணி கடையில தான் நீங்க இதெல்லாம் பார்த்துருப்பீங்க. நம்மளோட லோடு வண்டியில இந்த மாதிரி யாரும் பண்ணி கேட்டிருக்கவும் மாட்டீங்க. நம்ம தான் இதெல்லாம் பண்ணி கொடுக்குறோம். இது எல்லாமே எதுக்கு பண்றோம்னா ஒரு கஸ்டமருக்காக தான் பண்றோம்.
இல்லை, நீங்கள் பொதுவாக லோ பட்ஜெட் வண்டி நிறைய வச்சுருப்பீங்க.
ஆமா
ஸோ இப்போ எல்லா மக்கள் மனசில் என்ன கேள்வி அப்படின்னா, இப்போ ஜிஎஸ்டி வந்து இருபத்தெட்டு பர்சன்டேஜ் பதினெட்டு பர்சன்டேஜ் குறைச்சிட்டாங்க.
ஆமா
புது வண்டியே பார்த்தீங்கன்னா ஒரு எண்பதுலேருந்து ஒரு லட்சம் வரை குறைஞ்சிருக்கு.
ஆ
ஸோ அந்த கேள்விக்கு நீங்கள் என்ன ஆன்சர் பண்ண போறீங்க?
நீங்க புது நீங்க புது வண்டிக்கு தான் இப்படி குறைஞ்சிருக்குன்னு சொல்லி நீங்க யோசிக்கலாம் வேணாம்.
எல்லாத்துலேயும் இந்த கேள்வி இருக்கு.
நம்ம கிட்ட செகண்ட்ஸ் வண்டி விற்கிறோம். ஆனா செகண்ட்ஸ் வண்டிக்கு நாங்க குறைச்சி தான் விற்கிறோம்.
அதே அதே அது என்ன ஈக்குவலோ அதே ஈக்குவலாக நீங்கள் குறைச்சி வச்சிருக்கீங்க.
அதே கான்செப்ட்ல அதே இதுல நம்ம குறைச்சி தான் கொடுக்குறோம். நீங்க புது வண்டி எப்படி போய் குறைச்சி வாங்குறீங்களோ அதே மாதிரி நம்ம குறைச்சி கொடுக்குறோம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஒரு ஜென்ரல் செக்கப்பு எல்லாமே உங்களுக்கு ஃப்ரீயாவே செஞ்சு கொடுக்குறோம்.
இது
எல்லாமே பாத்தீங்கன்னா பக்கா கண்டிஷன்ல எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாம் லைவ்லயே உங்களுக்கு கொடுத்துருவோம். வண்டி எடுத்துட்டு போய் நீங்க பாட்டுக்கு லைனுக்கு ஓட்டலாம், வெறும் ஆயில் சர்வீஸ் மட்டும் பண்ணிக்கிட்டு அந்த அளவுக்கு குவாலிட்டியா இருக்கு.
ஸோ இப்போ தீபா தீபாவளி வர வருது, தீபாவளிக்கு என்ன பண்ண போறீங்க? பொதுவாக நீங்கள் தீபாவளிக்கு ஒரு காலத்தில் பட்டாசு ஆஃபர் கொடுத்தீங்க, கோல்டு காயின் ஆஃபர் கொடுத்தீங்க.
தீபாவளிக்கு ஆமா ஆமா இப்ப நம்ம கன்சல்டிங்ல எடுக்கிற எந்த வண்டி எடுத்தாலும் சரி, அவங்களுக்கு பாத்தீங்கன்னா பத்து லிட்டர் டீசல் ஃபில் பண்ணி கொடுத்துடலாம் தீபாவளி ஆஃபரா.
சரி, இப்போ என்ன கொடுக்க போறீங்க?
அது இல்லாம ஒரு ஸ்பெஷல் கிஃப்ட் ஒண்ணு கொடுத்துடலாம். உங்க இப்ப யூடியூப் சேனல் நேம் சொன்னாங்கன்னா ஸ்பெஷல் கிஃப்ட் கொடுத்துடலாம் அவங்களுக்கு.
இல்லை நீங்கள் இது இதெல்லாம் கிஃப்ட் கொடுத்துட்டு ரேட்டில் சேர்த்து சொன்னீங்கன்னா?
நீங்க வெளியே விசாரிச்சுட்டு நான் பிரைஸ் எப்படி கொடுக்குறேன்னு விசாரிச்சு பார்த்துட்டு நீங்க வந்து அட்வான்ஸ் கொடுங்க. அதே மாதிரி குவாலிட்டி எப்படி இருக்குங்கிறத வெளியே விசாரிச்சு பார்த்துட்டு வந்து நம்ம கிட்ட அட்வான்ஸ் கொடுங்க. நம்ம கிஃப்ட் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு நம்மளோட ப்ரைஸை சேர்த்தி பண்ணிட்டு பண்றது கிடையாது. என்னோட ப்ராஃபிட்டை கம்மி பண்ணிட்டு உங்களுக்கு கிஃப்டா பண்ணி கொடுக்குறேன். அதை
இல்லை, சியோனா சியோனாலே அப்படிதான். அவங்க எப்பவுமே பார்த்தீங்கன்னா நல்ல குவாலிட்டியான வண்டி கொடுப்பாங்க. ரேட்டு கம்பேரிசன் நீங்கள் தமிழ்நாட்டில் வந்து எந்த கன்சல்டிங் அந்த ரேட்டு கம்பேர் பண்ணாலும் அவங்க ரேட்டுக்கு ஈக்குவலாக யாருமே கொடுக்க மாட்டாங்க. அந்தளவுக்கு பார்த்தீங்கன்னா ரேட்டை கம்மியாக கொடுப்பாங்க. ஸோ அது இல்லாமல் ஆஃபர்ஸ் இப்போ சேர்த்து கொடுக்குறாங்க. ஸோ இது போக பார்த்தீங்கன்னா நம்ம லொக்கேஷன் நம்ம லொக்கேஷன் சொல்லியிருக்கோம் ப்ரோ.
நம்மளோட லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா
இப்போ நம்ம லொக்கேஷன் நிறைய பேர் டவுட்டாக இருக்குது. சேலம் நியூ பஸ் ஸ்டாண்ட் வருவாங்க, இல்லைன்னா வந்து ரயில்வே ஸ்டேஷன் வருவாங்க. ஸோ வந்து எங்கே வருது, எப்படி வருது?
நம்மளோட லொக்கேஷன் பாத்தீங்கன்னா நீங்க தமிழ்நாட்டுல எந்த ஊர்ல இருந்து வந்தீங்கனாலும் சரி, சேலம் புது பஸ் ஸ்டாண்ட் வந்துட்டீங்கன்னா அங்க இருந்து லோக்கல் பஸ் இருக்கு. சேலம் ரயில்வே ஜங்ஷன் வந்தீங்கன்னா உங்களை பிக்கப் பண்ணி இது பண்ணிக்கலாம்.
ஸோ ரயில்வே ஜங்ஷன் வந்துட்டு உங்களுக்கு கால் பண்ணால் நீங்கள் வந்து பிக்கப் பண்ணிக்குவீங்க.
ஆஹ் பிக்கப் பண்ணிக்கலாம். மெயின் நம்ம மெயின் ரோ இதுலயே தான் இருக்கு. நீங்க உள்ள போய் எங்கேயும் தேடலாம் தேவையில்ல. மெயின் இடத்துலயே தான் நம்மளோட இது இருக்கு. உங்களுக்கு வேணா லொக்கேஷன் பின் பண்றோம், நீங்க அதை பார்த்துட்டு கூட வரதுன்னா வரலாம்.
சரி மக்களே, நீங்கள் ஒரு பத்தாயிரம் இருந்தாலே அவங்கள்ட்ட லோடு வண்டி எடுத்துக்கலாம். சின்ன லோடு வண்டி எல்லாமே வச்சிருப்பாங்க. Tata ஏஸ், Mahindra பிக்கப், Ashok Leyland தோஸ்த், இன்ட்ரா, இவங்ககிட்ட இல்லாத சின்ன வண்டியே கிடையாது. அதே மாதிரி எல்லா வண்டியுமே லேட்டஸ்ட் வண்டி வச்சிருப்பாங்க, லோ பட்ஜெட்ல வச்சிருப்பாங்க. நீங்கள் கம்பேர் பண்ணி பார்த்துக்கோங்க. நீங்கள் உட்காந்த இடத்துல இருந்தே கம்பேர் பண்ணி பார்த்துக்கோங்க. இவங்க ரேட்டுக்கு வேற எவனுமே கொடுக்க மாட்டாங்க. அதே மாதிரி தீபாவளி ஆஃபர் கொடுக்குறாங்க, பத்து லிட்டர் டீசல் கொடுக்குறாங்க. ஸோ நான் வீடியோவில் நம்பர் கொடுத்துருக்கேன், மேலே வருதுங்களா ரெண்டு நம்பர், அந்த ரெண்டு நம்பர் கால் பண்ணுங்க. ஒரு நம்பர் எடுக்கலாம் கூட ஒரு நம்பர் கால் பண்ணுங்க. சில டைம் அவங்க ஃபோன் எடுக்க முடியாத சுச்சுவேஷன்ல இருப்பாங்க, ஏதாவது டீலிங்லேயே இதில் உட்காந்துருப்பாங்க, ஒரு பேங்க்லேயே அந்த மாதிரி உட்காந்துருக்கும்போது எடுக்க முடியாது. ஸோ அதுக்காண்டி நீங்கள் இது பண்ணாதீங்க. ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு உடனே அவங்களுக்கு கால் பண்ணுவாங்க. ஒருவேளை அவங்க கால் பண்ணலாம் கூட நீங்கள் பத்து நிமிஷம் கால் பண்ணுங்க, கம்பல்சரி எடுப்பாங்க. ஸோ வாங்க வண்டிங்களோட கம்ப்ளீட் ரிவ்யூ பார்க்கலாம். வண்டியோட மாடல் என்ன, இயர் என்ன, ஓனர் என்ன, வண்டிக்கு எவ்வளோ கட்டணும் எல்லாமே கம்ப்ளீட் ரிவ்யூ பார்க்கலாம். சரி ப்ரோ, மக்கள் கண்டிப்பாக வருவாங்க, நீங்கள் பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துருங்க.
கண்டிப்பா பெஸ்டா பண்ணிக்கலாம். உங்க நேம் சொன்னாங்கன்னா ஸ்பெஷல் கிஃப்ட் இருக்கு.
இந்த டைம் தீபாவளிக்கு நிறைய பேர்த்த நீங்கள் ஓனர் ஆக்குறீங்க.
கண்டிப்பா நம்ம மாசம் மாசம் ஒரு முப்பது பேர் நாற்பது பேர்த்த ஓனர் ஆக்கிட்டு இருக்கோம். இந்த மாசம் இன்னும் அதிகமா ஆக்குறோம்.
Okay bro, super ப்ரோ.
கண்டிப்பா. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல் வண்டி, F C one year, insurance one year. உங்களுக்கு தொட்டி சைடுங்க எல்லாமே நீட்டாக இருக்கும். ஜென்ரல் செக்கப் உங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். உங்களுக்கு ஏதாவது குறை இருந்தாலும் சொன்னீங்கன்னா அதையும் செஞ்சு கொடுக்கலாம். வண்டி நீங்கள் தமிழ்நாட்டுக்குள்ளே எங்கே இருந்தீங்கனாலும் லோன் கேட்டிங்கனாலும் ரெடி பண்ணி கொடுக்கலாம். இந்த வண்டியோட விலை பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி தொண்ணூறாயிரம். இதுவும் நெகோஷியபிள் ப்ரைஸ் தான். ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டு ரிஜிஸ்ட்ரேஷனு வண்டி பார்த்தீங்கன்னா எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே லைவ்ல இருக்கு. வண்டி எடுத்துட்டு போய் நீங்கள் எந்த வேலையும் செய்ய தேவையில்ல. ஜென்ரல் செக்கப் உங்களுக்கு செஞ்சு கொடுத்துருவோம். நீங்கள் எடுத்துட்டு போய் ஆயில் சர்வீஸ் சின்ன சின்ன ஒர்க் ஏதாவது இருந்தால் செஞ்சுக்கோங்க. இந்த வண்டியோட விலையே பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி இருபதாயிரம் ரூபா தான் வரும்.
வெறும் ரெண்டு லட்சத்தி இருபதாயிரம்
வெறும் ரெண்டு லட்சத்தி இருபதாயிரம் ரூபா. ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டு ரிஜிஸ்ட்ரேஷன் வண்டி. வேற எங்கேயுமே இந்த விலைக்கு தர மாட்டாங்க. நீங்க செக் பண்ணி பார்த்துட்டு நம்ம கிட்ட வந்து வண்டி எடுத்துக்கோங்க.
ப்ரோ. ரெண்டாயிரத்தி பதினெட்டு இந்த ரேட்னா வந்து பெரிய விஷயம் தான் ப்ரோ. பைக்கே இப்போ ஆகி போச்சே, மூணு லட்ச ரூபாய் மேலே ஆகி போச்சே.
ஆமா, நம்ம வந்து தீபாவளியை பொறுத்து உங்களுக்கு கம்மி விலைக்கு தரோம். நம்ம
ஒரு இப்போ டிரான்ஸ்போர்ட் பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும்னா நேரம் கிளம்பி கொண்டு வந்துடலாம்.
ஸ்ட்ரெயிட்டா வந்துட்டு வண்டி எடுத்துட்டு போயிட்டே இருக்கலாம்.
ஓகே.
பார்த்தீங்கன்னா Tata ஏஸ் கோல்டு ஒரு லேட்டஸ்ட் வண்டி, இருபத்தி மூணு ஃபேஸ் டூ டைப் வண்டி. இன்னும் சீட் கவர் கூட வண்டியில பிரிக்கல. வண்டி ரொம்ப தெளிவாக இருக்கும். வெறும் பதினேழாயிரம் கிலோமீட்டர் சம்திங் தான் ஓடி இருக்கும். வண்டியில ரீப்ளேஸ்மெண்ட்டுங்கிறத வார்த்தையே கிடையாது. எல்லாம் ஓகே ஸ்டிக்கரோட இருக்கும். கையில வெறும் பத்தாயிரம் ரூபாய் கை பணம் போட்டீங்கன்னா இந்த வண்டி எடுத்துக்கலாம். இந்த வண்டியோட விலை பார்த்தீங்கன்னா பேஸ் டூ வண்டி, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடல் வண்டி, வெறும் நாலு லட்சத்தி தொண்ணூறாயிரம் சொல்லுது. இதுவும் ஃபிக்ஸடு ப்ரைஸ் கிடையாது, இதுவும் நெகோஷியபிள் ப்ரைஸ் தான். வண்டி பிடிச்சிருக்குன்னா சொல்லுங்க, இன்னும் பெஸ்ட் ப்ரைஸ்க்கு வண்டி கொடுக்கலாம். இப்போ நீங்க பாக்குறது பாத்தீங்கன்னா இன்ட்ரால ஒரு we thirty வண்டி பாக்குறீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு வண்டி பாத்தீங்கன்னா ரொம்ப ஷோரூம் கண்டிஷன்ல இருக்கும். வண்டி பாத்தீங்கன்னா எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே லைவ்ல இருக்கு. வண்டி எடுத்துட்டு போய் நீங்க எந்த செலவுமே பண்ண தேவையில்ல. வண்டி எடுத்தீங்கன்னா நீங்க பாட்டுக்கு லைனுக்கு ஓட்டலாம். இந்த வண்டிக்கு பாத்தீங்கன்னா கையில ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் கைப்பணம் வந்தீங்கன்னா வண்டி எடுத்துக்கலாம். இந்த வண்டியோட பிரைஸ் பாத்தீங்கன்னா ஒரு ஆறு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் சொல்லுது. இது எதுவுமே ஃபிக்ஸடு பிரைஸ் கிடையாது, நெகோஷியபிள் பிரைஸ் தான். வண்டி பிடிச்சிருக்குன்னா இன்னும் கம்மியான விலைக்கு தரலாம். வண்டி வந்து பாருங்க, பிடிச்சிருக்குன்னா பெஸ்டா பண்ணிக்கலாம்.
புது வண்டி என்ன ரேட்டு ப்ரோ வரும்? இப்போ ஜிஎஸ்டி எல்லாம் ரேட்டு குறைஞ்சிருக்கே,
ஆமா ப்ரோ, நீங்க ஜிஎஸ்டி குறைஞ்ச மாதிரியே புது வண்டிக்கு எப்படி குறைஞ்சிருக்கோ அதே மாதிரி நம்ம செகண்ட்ஸ் வண்டிக்கும் பாத்தீங்கன்னா ஜிஎஸ்டி குறைஞ்சது எப்படியோ அதே மாதிரி விலையை குறைச்சி தான் தரோம். அதே மாதிரி ஜிஎஸ்டி பாத்தீங்கன்னா உங்களுக்கு புது வண்டி எடுக்கும் போது பாத்தீங்கன்னா ஒரு ஒன்பது லட்ச ரூபா கிட்ட வரும் புது வண்டி. உங்களுக்கு பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆறு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய்க்கு தான் தரோம். இதுவும் ஃபிக்ஸடு பிரைஸ் கிடையாது, இதுவும் நெகோஷியபிள் பிரைஸ் தான். வண்டி பிடிச்சிருக்குன்னா இன்னும் பெஸ்ட் பிரைஸ் பண்ணலாம்.
எவ்வளோ கட்டலாம் வண்டிக்கு?
கையில ஒரு ஐம்பது ரூபா கட்டினீங்கன்னா மீதி எடுத்துக்கலாம். பார்த்தீங்கன்னா Tata ஏஸ் கோல்டு ஒரு லேட்டஸ்ட் வண்டி, இருபத்தி மூணு ஃபேஸ் டூ டைப் வண்டி. இன்னும் சீட் கவர் கூட வண்டியில பிரிக்கல. வண்டி ரொம்ப தெளிவா இருக்கும். வெறும் பதினேழாயிரம் கிலோமீட்டர் சம்திங் தான் ஓடி இருக்கும். வண்டியில ரீப்ளேஸ்மெண்ட்டுங்கிறத வார்த்தையே கிடையாது, எல்லாம் ஓகே ஸ்டிக்கரோட இருக்கும். கையில வெறும் பத்தாயிரம் ரூபாய் கைப்பணம் போட்டீங்கன்னா இந்த வண்டி எடுத்துக்கலாம். இந்த வண்டியோட விலை பார்த்தீங்கன்னா பேஸ் டூ வண்டி, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடல் வண்டி, வெறும் நாலு லட்சத்தி தொண்ணூறாயிரம் சொல்லுது. இதுவும் ஃபிக்ஸடு பிரைஸ் கிடையாது, இதுவும் நெகோஷியபிள் பிரைஸ் தான். வண்டி பிடிச்சிருக்குன்னா சொல்லுங்க, இன்னும் பெஸ்ட் பிரைஸ்க்கு வண்டி கொடுக்கலாம்.
இந்த வண்டிக்கு எஃப்சி இன்சூரன்ஸ் மட்டும் சொல்லுங்க.
இந்த வண்டிக்கு பாத்தீங்கன்னா எஃப்சி பாத்தீங்கன்னா டூ இயர்ஸ் வந்துடும், இன்சூரன்ஸ் பாத்தீங்கன்னா ஒன் இயர் வந்துடும். எதுவுமே நீங்க எடுத்துட்டு போய் ஒரு ரெண்டு வருஷம் வரைக்கும் வண்டியில கையே வைக்க தேவையில்ல, அந்த அளவுக்கு குவாலிட்டி வண்டி. நீங்க புது வண்டி எடுக்கணுங்கிறவங்களுக்கு இந்த வண்டி பெஸ்ட் ஆப்ஷன். இப்போ நீங்க பாக்குறது பாத்தீங்கன்னா ஒரு பத்தொன்பது model Bolero pickup max truck plus. உங்களுக்கு பாத்தீங்கன்னா தொட்டி சைடுங்கள் எல்லாமே புதுசு போட்டிருக்கோம். வண்டி எடுத்து நீங்க எந்த வேலையும் செய்ய தேவையில்ல, ஜென்ரல் செக்அப் மட்டும் செஞ்சீங்கன்னா போதும். வண்டி தெளிவான வண்டி தான் இது. இந்த வண்டியோட விலை பார்த்தீங்கன்னா வெறும் அஞ்சரை லட்ச ரூபாய்க்கு தரோம். ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடல் வண்டி. வேற எங்கேயுமே இந்த விலைக்கு தர மாட்டாங்க. செக் பண்ணி பார்த்துட்டு நம்ம மட்டும் வந்து வண்டி எடுத்துக்கலாம்.
புது வண்டி எடுத்தா என்ன ரேட் வரும்?
புது வண்டியெல்லாம் எடுத்தீங்கன்னா இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஒம்பது லட்ச ரூபா பத்து லட்ச ரூபா ரேஞ்சுக்கு வருது.
அதாவது சைடு ஆங்கிள் தொட்டி எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாம் பண்ணி,
அதெல்லாம் தனியாக வரும், அதெல்லாம் தனியாக வரும். நான் ஷோரூம் ப்ரைஸ் சொல்கிறேன். அதுக்கப்புறம் நீங்கள் சைடு ஆங்கிள் இதெல்லாம் கட்டினீங்கன்னா அது தனியாக வேரி ஆகும். நம்ம பார்த்தீங்கன்னா அதில் வந்து ஒரு கால்வாசி அமௌண்ட் ஒரு மூணு லட்ச ரூபா பக்கம் உங்களுக்கு மிச்சமே ஆகும். வண்டி நம்மகிட்ட வண்டி எடுத்தீங்க எல்லாம் செஞ்சு கொடுத்து இந்த விலை சொல்லுது.
ஏன்னா நீங்கள் சைடு ஆங்கிள் தொட்டி எஃப்சி இன்சூரன்ஸு
ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு model Tata Ace gold plus இது. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எஃப்சி டூ இயர்ஸ் வந்துடும், இன்சூரன்ஸ் ஒன் இயர் வந்துடும்.
உங்களுக்கு டயர்ல இருந்து எல்லாமே தெளிவா இருக்கும். இது மதுரை டைப் இதுல இருக்கு. எங்களுக்கு தொட்டி வேணாம், எனக்கு கண்டெய்னர் போட்டு வேணும்னு கேட்டீங்கன்னாலும் அதுவும் ரெடி பண்ணி கொடுக்கலாம். வண்டியில பாருங்க எல்லா இதுலயும் ஓகே ஸ்டிக்கரோட இருக்கும். நீங்க வந்துட்டு உங்களுக்கு ஓகேனா ஒரு ஜென்ரல் செக்அப் பண்ணிட்டு கூட வண்டி எடுத்துக்கலாம். நம்ம கிட்ட எடுக்கிற எல்லா வண்டியுமே உங்களுக்கு ஜென்ரல் செக்அப் ஃப்ரீயாவே உங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். வேற யாரும் இதை செஞ்சு கொடுக்க மாட்டாங்க. நம்ம கிட்ட எந்த வண்டி எடுத்தீங்கனாலும் சரி ஜென்ரல் செக்அப் உங்களுக்கு ஃப்ரீயாவே உங்களுக்கு பண்ணி கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கு பாத்தீங்கன்னா எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாம் லைவ்ல இருக்கும். வண்டி எடுத்துட்டு போய் நீங்க ஓட்டலாம். வெறும் பத்தாயிரம் ரூபாய் கை பணம் போட்டீங்கன்னா வண்டி எடுத்துக்கலாம். இந்த வண்டியோட விலை பாத்தீங்கன்னா நாலு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபா தான் வரும். இதுவும் பிக்சட் பிரைஸ், இதுவும் நெகோசியபிள் பிரைஸ் தான். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு Ashok Leyland தோஸ்து ஒரு சிங்கிள் ஓனர் வண்டி தான் இது. வண்டி எந்த வேலையுமே கிடையாது. வண்டி எடுத்துட்டு போய் நீங்க பாட்டுக்கு ஓட்டலாம். ரொம்ப கம்மியான கிலோமீட்டர் ஓடின வண்டி. வண்டியில எந்த வேலையுமே கிடையாது. வண்டி எடுத்துட்டு போய் நீங்க பாட்டுக்கு லைனுக்கு ஓட்டலாம். அந்த அளவுக்கு குவாலிட்டியா இருக்கும். ஒரு புது வண்டி வாங்கணும்னு சொல்லி வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்க. அதோட காஸ்ட் அதிகமா இருக்குன்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு நீங்க வண்டி வாங்காமையே இருப்பீங்க. நீங்க நம்ம கன்சல்டிங் வந்தீங்கன்னா ஒரு ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் கை பணம் போட்டீங்கன்னா வண்டி எடுத்துட்டு நீங்க பாட்டுக்கு உங்க பேர்ல மாத்தி நீங்க பாட்டுக்கு ஓட்டலாம். அந்த அளவுக்கு குவாலிட்டியா இருக்கும். இந்த வண்டியோட பிரைஸ் பாத்தீங்கன்னா ஒரு ஆறு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய்க்கு கொடுக்கலாம். இதுவும் பிக்சட் பிரைஸ் கிடையாது, நெகோசியபிள் பிரைஸ். தீபாவளியை பொறுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப கம்மியான விலைக்கு எல்லா வண்டியுமே தரோம். வேற எங்கேயும் தர மாட்டாங்க. நீங்க செக் பண்ணிட்டு கூட நம்ம கிட்ட வந்து வண்டி எடுத்துக்கோங்க. ஒரு இருபது மாடல்ல ஒரு Tata ஏஸ் கோல்டு இது. இது பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபது மாடலு. இந்த வண்டியோட பிரைஸ் பாத்தீங்கன்னா வெறும் மூணு லட்சத்தி தொண்ணூறாயிரம் சொல்லுது. இதுவும் பிக்சட் பிரைஸ் கிடையாது, இது நெகோசியபிள் பிரைஸ் தான். இப்ப நம்ம சொல்ற எல்லா பிரைஸும் நெகோசியபிள் பிரைஸ் தான். வண்டி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா பெஸ்ட் பெஸ்ட் பிரைஸுக்கு பண்ணி கொடுக்கலாம். அதே மாதிரி இதுக்கு இன்சூரன்ஸ் ஒன் இயர், எஃப்சி வந்துடும், எல்லாமே வண்டியில வந்துடும். நீங்க எடுத்துட்டு போய் நம்ம கிட்ட எடுக்கிற வண்டிக்கு எந்த வேலையும் நீங்க செய்ய தேவையில்லை, எல்லாம் நம்மளே செஞ்சு உங்களுக்கு கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கு பாத்தீங்கன்னா வண்டி எடுத்தீங்கன்னா நீங்க அப்படியே நீங்க பாட்டுக்கு லைனுக்கு ஓட்டலாம். அந்த அளவுக்கு குவாலிட்டியா இருக்கும். நீங்க இப்ப பாக்குறது பாத்தீங்கன்னா Ashok Leyland தோஸ்து ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல் வண்டி. வண்டிக்கு பாத்தீங்கன்னா தொட்டி சைடுங்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா நல்லா ஹெவியா கட்டியிருக்கும். வண்டி எடுத்துட்டு போயிட்டு நீங்க எதுவும் எக்ஸ்டெண்ட் பண்றதோ அந்த மாதிரி பண்ண தேவையில்லை. இதுக்கு கேரியர் வந்துடும். உங்களுக்கு பாத்தீங்கன்னா உங்களுக்கு engine, gear box, F C, insurance எல்லாமே லைவ் பண்ணி கொடுத்துருவோம். இந்த வண்டியோட விலை பாத்தீங்கன்னா வெறும் நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா தான் வரும். இதுவும் ஃபிக்ஸட் பிரைஸ் கிடையாது, இதுவும் நெகோசியபிள் பிரைஸ் தான். பிடிச்சிருக்குன்னா சொல்லுங்க, இன்னும் பெஸ்ட் பிரைஸுக்கு பண்ணி கொடுக்கலாம். இது பாத்தீங்கன்னா Tata ஏஸ் கோல்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடலு வண்டி. பாத்தீங்கன்னா உங்களுக்கு புது தொட்டி சைடு ஆங்கிள் எல்லாமே போட்டிருக்கோம். வண்டிக்கு இன்ஜின், கீர் பாக்ஸ் தான் தெளிவா இருக்கும். வெறும் ஒரே ஓனர் தான். எஃப்சி ரெண்டு வருஷம், இன்சூரன்ஸ் ஒன் இயர் வந்துடும். இந்த வண்டிக்கு கோட் பண்ற பிரைஸ் நாலு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபா கோட் பண்ணுது. இதுவும் நெகோசியபிள் பிரைஸ் தான்.
இந்த வண்டிக்கு எவ்வளோ கட்டுற மாதிரி வரும்?
கையில வெறும் பத்தாயிரம் ரூபாய் கையில எடுத்துட்டு வந்தீங்கன்னா போதும். நம்ம கிட்ட வண்டி எடுத்துட்டு போயிட்டே இருக்கலாம். நீங்க தமிழ்நாட்டுல எந்த ஊர்ல இருந்து வந்தீங்கன்னாலும் சரி, சிபில் மட்டும் ப்ராப்பரா இருந்தா போதும், எடுத்துக்கலாம்.
என்னென்ன டாக்குமெண்ட்லாம் வேணும்?
Aadhaar card, PAN card, driving licence.
Own house தேவையா? சொந்த வீடு வேணுமா?
சொந்த வீடு வந்து கேரண்டருக்கு போட்டாலும் சரி, இல்ல உங்ககிட்ட இருந்தாலும் சரி.
சொந்த வீடு இருக்கும், சைன் போட்டால் ஓகே.
சைன் போட்டா ஓகே. இப்போ நீங்க பாக்குறது பாத்தீங்கன்னா Tata ஏஸ் கோல்டு ஒரு இருபத்தி ரெண்டுல கண்டெய்னரோட வண்டி இருக்கு. எனக்கு இந்த வண்டிக்கு கண்டெய்னர் வேணாம், தொட்டி வேணும்னு கேட்டாலும் ரெடி பண்ணி கொடுக்கலாம். இந்த வண்டிக்கு பாத்தீங்கன்னா எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே லைவ்ல இருக்கு. வண்டி எடுத்துட்டு போய் நீங்க எந்த வேலையும் செய்ய தேவையில்ல. Insurance one year, F C one year வந்துடும். டயர் பாத்தீங்கன்னா நாலு டயரும் புது டயரா இருக்கும் வண்டியில. வண்டி எடுத்துட்டு போய் நீங்க எதுவுமே மாத்த தேவையில்ல. வெறும் ஆயில் சர்வீஸ் மட்டும் பண்ணீங்கன்னா போதும், வண்டி ஓடும். அதே மாதிரி வெறும் பத்தாயிரம் ரூபாய் கையில போட்டீங்கன்னா வண்டி எடுத்துக்கலாம். தமிழ்நாட்டுல எங்க இருந்து வந்தீங்கனாலும் சரி. இந்த வண்டியோட விலை பாத்தீங்கன்னா ஒரு நாலு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய்க்கு சொல்லுது. இதுவும் பிக்சட் பிரைஸ் கிடையாது, இதுவும் நெகோஷியபிள் பிரைஸ் தான். வண்டி வந்து பாருங்க, பிடிச்சிருக்குன்னா எடுத்துக்கலாம். அதுவும் கண்டெய்னரோடய நான் சொல்றேன், இன்னைக்கு கண்டெய்னர் பிரைஸே அதிகமா வருது, அதோடய நான் கம்மியா தான் சொல்றேன் நான். இப்ப நீங்க பாக்குறது பாத்தீங்கன்னா Ashok Leyland தோஸ்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ஒரு நாற்பதாயிரம் கிலோமீட்டர் ஓடின வண்டி தான் இது. வண்டி ரொம்ப தெளிவா இருக்கும். தொட்டி சைடுங்கெல்லாம் பாத்தீங்கன்னா ஹைடெக் இதுல போட்டிருக்கோம். வண்டிக்கு பாத்தீங்கன்னா கைப்பணமா ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் கைப்பணம் போட்டீங்கன்னா வண்டி எடுத்துக்கலாம். இந்த வண்டியோட விலையே பாத்தீங்கன்னா வெறும் ஆறு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபா தான் வரும். இதுவும் பிக்சட் பிரைஸ் கிடையாது, நெகோஷியபிள் பிரைஸ் தான். பேப்பர்ஸ் எல்லாமே கரண்ட் தான். இன்சூரன்ஸ் ஒன் இயர் வந்துடும், எஃப்சி ஒன் இயர் வந்துடும். Tata ஏஸ் கோல்டு பிளஸ் வெறும் ஒரே owner, F C two years, insurance one year வந்துடும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டயரு எல்லாமே தெளிவாக இருக்கும். தொட்டி பார்த்தீங்கன்னா நல்லா பிளேட்ல போட்டிருக்கு, ஹெவியான தொட்டி. நீங்க இதை மட்டும் போட்டீங்கன்னாவே அதிக செலவாகும். எல்லாம் பக்கா கண்டிஷன்ல இருக்கு. வண்டி எடுத்துட்டு போய் நீங்க பாட்டுக்கு ஓட்டலாம். வெறும் பத்தாயிரம் ரூபாய் கைப்பணம் போட்டீங்கன்னா போதும். இந்த வண்டியோட விலை பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபா தான் வரும். இதுவும் பிக்சட் பிரைஸ் கிடையாது, இதுவும் நெகோஷியபிள் பிரைஸ் தான். பார்த்தீங்கன்னா Tata ஏஸ் கோல்டு பிளஸ் இருபத்தி ரெண்டு மாடலு, வண்டியோட விலை பார்த்தீங்கன்னா வெறும் நாலு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபா தான். நாலு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய் இருபத்தி ரெண்டு மாடல் Tata ஏஸ் உங்களுக்கு தரோம். அதுவும் F C one year, insurance one year எல்லாமே வந்துடும். இன்ஜின் கீர் பாக்ஸ் ரொம்ப தெளிவாக இருக்கும். வண்டி எடுத்துட்டு போய் நீங்க பாட்டுக்கு ஓட்டலாம். இதுவும் பிக்சட் பிரைஸ் கிடையாது, இதுவும் நெகோஷியபிள் பிரைஸ் தான்.
எவ்வளோ கட்டுற மாதிரி வரும்?
கையில வெறும் பத்தாயிரம் ரூபாய் கட்டினீங்கன்னா வண்டி எடுத்துக்கலாம். இப்போ நீங்க பாக்குறது பாத்தீங்கன்னா ஒன் பாயிண்ட் செவன் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வண்டி பார்க்க போறீங்க. புத்தம் புது வண்டி. வண்டிக்கு எந்த வேலையும் நீங்க செய்ய தேவையில்ல. வண்டி எடுத்துட்டு போய் நீங்க லைனுக்கு ஓட்டலாம். அந்த அளவுக்கு குவாலிட்டியான வண்டி. வண்டிக்கு பாத்தீங்கன்னா எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாம் லைவ்ல இருக்கு. தொட்டி சைடுங்கள் எல்லாமே நீட்டா இருக்கும். இன்ஜின் கீர் பாக்ஸும் ரொம்ப தெளிவா இருக்கும். வண்டி எடுத்துட்டு போய் நீங்க பாட்டுக்கு ஓட்டலாம். இந்த வண்டியோட பிரைஸ் பாத்தீங்கன்னா ஒரு எட்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா சொல்லுது. இதுவும் பிக்சடு பிரைஸ் கிடையாது, இதுவும் நெகோசியபிள் பிரைஸ் தான்.
இது பெரிய தொட்டி மாதிரி இருக்கு, பெரிய வண்டி அது.
பத்தடி தொட்டி உங்களுக்கு வண்டி வேணும் அப்படின்னு சொல்லி தேடிட்டு இருக்கீங்கன்னா நம்ம கிட்ட வண்டி இதுதான் அவைலபிளா இருக்கு. வண்டி வந்து பாருங்க, பிடிச்சிருக்குன்னா பெஸ்ட் பிரைஸ்க்கு பண்ணி கொடுக்கலாம். பாத்தீங்கன்னா Tata ஏசியில பாத்தீங்கன்னா லேட்டஸ்ட் வண்டி எந்த வண்டி வேணாலும் நம்ம கிட்ட எடுத்துக்கலாம். ஒரு இருபதுக்கு மேல வண்டி வேணும் அப்படின்னா ஒரு புது வண்டி போய் எப்படி எடுக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்க யோசிச்சுட்டு இருந்தீங்கன்னா நம்ம சியோன் ஆட்டோ கன்சல்டிங் வந்தீங்கன்னா போதும். நம்ம கிட்ட வண்டி எடுத்துட்டு தான் நீங்க வீட்டுக்கு போவீங்க. ஏன்னா அந்த அளவுக்கு குவாலிட்டியாவும் தரோம், பிரைஸ் கம்மியாகவும் தரோம், கண்டிஷனாகவும் தரோம். இந்த மாதிரி யாருமே தர மாட்டாங்க.
இப்போ நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா Tata ஏஸ் கோல்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடலு. இதில் உங்களுக்கு ஏதோ தொட்டி ஏதோ ஒன்று ஆல்டர் பண்ணணும்னு கேட்டிங்கனாலும் அதுவும் செஞ்சு கொடுப்போம். வெறும் ஒரே ஓனரில் இருக்குது. எஃப்சி ரெண்டு வருஷம் வந்துடும், இன்சூரன்ஸ் ஒன் இயர் வந்துடும். இன்ஜின் கியர் பாக்ஸ் ரொம்ப தெளிவாக இருக்கும். வண்டி எடுத்துகிட்டு போய் நீங்கள் எந்த செலவும் பண்ண தேவையில்ல. இந்த வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி எண்பதாயிரம் வரும். இது எதுவும் ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, நெகோஷியபிள் ப்ரைஸ் தான்.
இப்போ ஏதாவது மாடிஃபிகேஷனாக அதுக்கு அமௌண்ட் அதிகமாகுமா இல்லை நீங்கள் சொல்கிற ரேட்டில் பண்ணி கொடுப்பீங்களா?
இல்லை அப்படிலாம் வராது. நம்மகிட்டே பற்ற இருக்கனால உங்களுக்கு ஏதோ சின்ன சின்ன ஒர்க்குன்னா நம்ம ஃப்ரீயாகவே செஞ்சு கொடுக்குறோம். அதே மாதிரி ஜென்ரல் செக்கப்பும் உங்களுக்கு ஃப்ரீயாக செஞ்சு கொடுக்குறோம்.
ஏன்னா இப்போ நிறைய பேர் சொல்லும்போது இந்த மாதிரி மாடிஃபை பண்ணால் அதுக்கு அமௌண்ட் கேட்பாங்க, அதான் கேட்டேன்.
சின்ன சின்ன ஒர்க்கு ஏதோன்னா நம்ம ஃப்ரீயாகவே உங்களுக்கு செஞ்சு தரோம். நீங்கள் எந்த காசுமே தர தேவையில்ல.
நீங்கள் ஓன் பண்ற உங்கள் சொந்த பற்ற வச்சிருக்கீங்களா?
ஆமாம், சொந்த பட்டறையாக இருக்கனால நம்ம உங்களுக்கு ஃப்ரீயாக செஞ்சு தரோம். இப்போ நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா Tata ஏஸ் கோல்டு ரெண்டாயிரத்தி இருபது மாடல் வண்டி. எஃப்சி பார்த்தீங்கன்னா டூ இயர்ஸ் வந்துடும், இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒன் இயர் வந்துடும். வண்டிக்கு எந்த செலவும் பண்ண தேவையில்ல. இந்த வண்டியோட விலை பார்த்தீங்கன்னா வெறும் மூணு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபா தான். உங்களுக்கு தீபாவளியை பொறுத்து பார்த்தீங்கன்னா எல்லாமே ஆஃபர் விலையில உங்களுக்கு வண்டி எல்லாமே தரோம். வண்டி வந்து பாருங்க, இதுவும் ஃபிக்ஸடு பிரைஸ் கிடையாது, இதுவும் நெகோசியபிள் பிரைஸ் தான். வண்டி பிடிச்சிருக்குன்னா எடுத்துக்கலாம்.
வண்டியோட இன்ஜின் கண்டிஷன், டயர்ஸ் எல்லாம்
எல்லாம் தெளிவாக இருக்கும். ஜென்ரல் செக்கப் உங்களுக்கு ஃப்ரீயாக செஞ்சே கொடுத்துருவோம். நீங்கள் வெறும் ஆயில் சர்வீஸ் மட்டும் பண்ணால் போதும்.
எப்படி ஷோரூமில் என்ன கண்டிஷன் கொடுப்பீங்களோ அந்த கண்டிஷனே கொடுத்துருவீங்களா?
அதே கண்டிஷனில் நம்மகிட்ட வண்டி இருக்கும்.
ம்.
இப்போ நீங்கள் பார்க்கறது பார்த்தீங்கன்னா ஒரு டிஐயில் ஒரு பிக்கப்பு உங்களுக்கு வேணும்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கீங்கன்னா நம்ம கிட்ட டிஐயில் பிக்கப் அவைலபிளாக இருக்குது. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடலு டிஐ மேக்ஸ் பிளஸ். வண்டி தெளிவாக இருக்கும். வண்டி எடுத்துகிட்டு போய் நீங்கள் எந்த வேலையும் செய்ய தேவையில்ல, அந்த அளவுக்கு கண்டிஷனாக இருக்கும். இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட்ல இருக்குது. உங்களுக்கு நீங்கள் எடுத்துட்டு போயிட்டு வெறும் ஆயில் சர்வீஸ் மட்டும் பண்ணீங்கன்னா போதும். கையில் ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் கைப்பணம் வச்சிருந்தீங்கன்னா இந்த வண்டி எடுத்துக்கலாம். இந்த வண்டியோட விலை பார்த்தீங்கன்னா ஒரு நாலு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபா தான் வரும். இது ஃபிக்ஸட் பிரைஸ் கிடையாது, இதுவும் நெகோசியபிள் பிரைஸ் தான். அனுசரித்து கொடுக்கலாம். வந்து பாருங்க, பிடிச்சிருந்தா முன்ன பின்ன பேசிக்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மாடலில் ஒரு தோஸ்து தேடிட்டு இருக்கீங்கன்னா நம்மகிட்ட வண்டி அவைலபிளாக இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சு ரெஜிஸ்ட்ரேஷனில் சிங்கிள் ஓனர் வண்டி, எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாம் லைவ்ல இருக்குது. தொட்டி சைடு ஆங்கிள்லாம் பாருங்க, நல்லா ஹெவியான தொட்டி side angle. Engine gear box ரொம்ப தெளிவாக இருக்கும். கிலோமீட்டர் ரொம்ப கம்மியான கிலோமீட்டர் பாருங்க, எல்லாம் ஓகே ஸ்டிக்கரோடய இருக்கும் வண்டி. எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே லைவ்ல இருக்கும். நீங்கள் எடுத்துகிட்டு போய் எதுவுமே செய்ய தேவையில்ல. நாலு டயரும் பார்த்தீங்கன்னா புத்தம் புது டயர் போட்டிருக்கு. இந்த வண்டியோட விலை பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு லட்ச ரூபாய்க்கு தரலாம். வண்டி வந்து பாருங்க, பிடிச்சிருக்குன்னா அனுசரித்து தரலாம். கையில ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் கை பணம் பண்ணீங்கன்னா மீதி லோன் பண்ணி கொடுத்துடலாம்.